ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நம்ம திருப்பாவை வந்து எளிய விளக்குவரை பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம் சந்தையோட சேர்ந்து. இன்னைக்கு பாசுரங்கள் 7ம் 8ம் பார்க்கணும். அதுக்கு முன்னாடி தனியன் சேவிச்சுடலாம். நீலா துங்கஸ்தனகிரி தட்டி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தம் அத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜிநிகளிதம் யா பலாத் கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ன இம்மாத்தம் நாம் கடவா வண்ணமே நல்கு. சாராம்சமும் பார்த்தோம் நேத்திக்கு 6 பாசுரம் வரைக்கும். இன்னைக்கு நேர 7வது பாசுரம் போயிடலாம். கீசு கீசென்னு எங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்ப கை தேர்த்து வாசன் அருங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். அழகான பாசுரம். பின்னாடி பாசுரத்திலயும் ஒரு கோபிகைய கூப்பிட்டா இல்லையா? 6வது பாசுரத்துல அந்த கோபிகை மட்டும் பிரதம பருவ நிஷ்டையில எம்பெருமான அன்வயிக்கணும்னு இருக்கிற ஒரு கோபிகைய கூப்பிடுறா. இதுல யாரு கூப்பிடுறா? நம்ம பார்த்தோம் 6ல இருந்து 15 வரைக்கும் 5 லட்ச குடும்பங்களை கூப்பிடுற மாதிரி 10 கோபிகைகளை உபமானமா ஆண்டாள் நாச்சியார் கூப்பிடுறா, எழுப்புறா அப்படின்னு. இதில் கிருஷ்ணானுபவத்தில் தேர்ந்தவளான ஒரு கோபிகையை எழுப்புகிறாள். இவளோ ஆண்டாள் மற்றும் தோழிகளின் இனிய குரலை கேட்பதற்காக உள்ளே காத்திருக்கிறாள் அப்படின்னு. முதல் பாசுரத்துல கிருஷ்ணானுபவம் அவ மட்டும் அனுபவிக்கிற ஒரு கோபிகை இல்லையா? இதுல ஒரு சிறந்த ஒரு கோபிகைய எழுப்புறா ஆண்டாள். என்ன சாதிக்கிறா? இந்த தோழியை பேய் பெண்ணே என்று அழைக்கிறாள். அதாவது இவளுக்கு கண்ணன் மீது பேய்த்தனமான காதல் என்று பொருள். யாருக்குதான் இருக்காது இல்லையா? கீசு கீசென்று பறவைகள் கூட தம் கூட்டில் எழுந்திருந்து பேசுகின்றன.
இடைச்சிகள் தயிரை கடையும் போது ஒலிக்கும் சப்தமும் கேட்கின்றது. எங்கள் அணிக்கு நாயகியாக இருப்பவளே, கேசவனை பாடுவது கேட்டும் நீ உறங்குகிறாயோ அப்படின்னு, கேசவனை பாடும்போது அதை கேட்டுட்டும் நீ உறங்குறியா அப்படின்னு அவளை எழுப்புறா. சீக்கிரமாக வந்து கதவை திற அப்படின்னு ரொம்ப அழகாக எழுப்புறா ஆண்டாள். அடுத்தது, கீழ்வானம் வெள்ளென்னு எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்னாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்னோம் போதுகலம் உடைய பாவாய் எழுந்திராய் பாடிப் பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்னு நாம் சேவித்தால் ஆவாவென்னு ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். எவ்வளவு அழகா பாசுரம் எழுதியிருக்கா இல்லையா? பாடும்போதே நம்மளுக்கு தெரியறது அடுத்தது யாரை கூப்பிடுறா, என்ன கூப்பிடுறான்னு. முதல் பாசுரம் ஆறாவது பாசுரத்துல பிரதம பருவ நிஷ்டையில இருக்கிற ஒரு கோபிகை, அடுத்தது கண்ணன் மேல பித்தா இருக்கிற ஒரு கோபிகை. இதுல யாரு, இதில் கண்ணன் யாருக்கு பிடிச்சிருக்கோ அந்த கோபிகை, கண்ணனுக்கே ஒரு கோபிகையை பிடிச்சிருக்கு, அந்த கோபிகையை கூப்பிடுறா. இதில் கண்ணனால் மிகவும் விரும்பப்படுபவளும் அதனால் மிகுந்த பெருமையை உடையவளுமான ஒரு கோபிகையை எழுப்புகிறாள். கோதுகலமுடைய பாவாய் அப்படின்னு இதுல எழுப்புறா இல்லையா? அதாவது கண்ணனிடத்தில் அனைவருக்கும் காதல் உண்டு, ஆனால் அந்த கண்ணனுக்கே உன் மீது மிகுந்த காதல். அந்த மாதிரி ஒரு கோபிகை என்ன சொல்லி எழுப்புறா? வானம் மெதுவாக சிவக்கிறது, எருமைகள் அதிகாலை நுனிப்புல் மேய்வதற்காக செல்கின்றது, நமக்கு முன் செல்பவர்களையும் நிறுத்தி உன்னுடன் தான் செல்ல வேண்டும் என்று உன் வாசலில் நிற்கிறோம். பகாசுரனை மற்றும் கம்சனுக்கு முன் மல்லர்களை அழித்த கண்ணனை கொண்டாட நீ வர வேண்டும் அப்படின்னு ரொம்ப அழகா எழுப்புறா ஆண்டாள். அடுத்த பாசுரம் நாளைக்கு பார்க்கலாம். தூமணி மாடத்து சுத்தும் விளக்கு எரிய, ரொம்ப அழகான பாசுரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஆழ்வார் எம்பெருமானார் திவ்ய திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.